அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்பதாம் பாவம் சென்ற பிறவியை காட்டும், லக்னம் தற்போதைய பிறவியை காட்டும், ஐந்தாம் பாவம் அடுத்த பிறவியை காட்டும். இந்த கூற்றுக்கு சார ஜோதிடம் சார்பாக தங்களின் விளக்கத்தினை ஆர்வ ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் ஐயான்னு கேட்டிருக்காங்க. அதாவது நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த ஒன்று ஐந்து ஒம்போதை நம்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லும்போது லக்னம் என்பது நிகழ்காலம், ஐந்து என்பது எதிர்காலம், ஒன்பது என்பது கடந்த காலம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அந்த காரகத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒன்பது என்பது நம்ம தாய் தந்தையை குறிக்கக்கூடியது. தந்தை அல்லது முன்னோர்கள் அல்லது தெய்வம். அதாவது நாம் பிறப்பதற்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அது எல்லாம் ஒன்பதாம் பாவம். அதாவது நம்ம பிறப்பதற்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ முன்னோர்கள், வெறும் அப்பாவை மட்டும் குறிக்கிறதில்ல, இயற்கை, தெய்வம், முன்னாடி நம்ம பிறப்பதற்கு முன்னாடி இந்த மலை, இந்த காடுகள், ஆறு, கடல் இதெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா? இது எல்லாமே நாம் உருவாக்கலை, இதெல்லாம் நமக்கு முன்னாடியே இருக்குது. அதாவது முன் திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம் இதை, இந்த ஒன்பதாவது வீட்டை. அது இயற்கைன்னு சொல்கிறோம். அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, அதனால தான் ஒன்பதாவது வீட்டை தெய்வம் பாக்கியஸ்தானம்னு சொல்கிறோம். நம்ம பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். பாக்கியஸ்தானங்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அதிர்ஷ்டம்னா என்ன? அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே செய்த விஷயத்திற்கு நீண்ட காலத்துக்கு பிறகு கிடைச்சா அதுக்கு அதிர்ஷ்டம், உடனடியாக கிடைச்சிட்டா அதுக்கு கர்மான்னு பேர். ஒரு வேலையை செய்கிறோம், அந்த வேலையை வந்து வேலைக்குண்டான பணத்தை அப்பயே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம சம்பளம் கிடைச்சது, நம்ம வந்துடுறோம், முடிஞ்சு போச்சு. அதை வந்து நிறுத்தி வச்சிடுறாங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தில் அதை நிறுத்தி வச்சிடுறாங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் கடைசி காலத்தில் நமக்கு அது கிடைக்குதுன்னா, நம்ம இது நம்ம அதுக்கு வந்து அது நம்ம ஆயிர காலத்திலேயே நமக்கு கிடைக்குதுன்னா அது வந்து அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதாவது நம்ம ஒரு நம்ம கிடைக்காத நினச்சது நம்ம கிடைச்சது, அந்த மாதிரி. அதே மாதிரி தான் போன ஜென்மத்தில் சில விஷயங்கள் நாம் வந்து இயற்கையாக சில விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம தகுதிக்கு மீறி சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குது. தகுதிக்கு மீறினா ஒரு ஒரு சாதாரண நபர் ஒரு பெரிய பணக்காரனுக்கு மகனாக பிறக்கிறாருன்னா அது அதிர்ஷ்டம் தானே. அது ஒரு நல்ல மனைவி வர்றதோ நல்ல கணவன் வர்றதோ அது அதிர்ஷ்டம் தானே. இதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா பூர்வ புண்ணியம் சொல்கிறோம். பூர்வ புண்ணியங்கிறது ஒன்பதாவது வீடு எந்த வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த வீடு சம்பந்தமான விஷயத்தை போன ஜென்மத்தில் நம்ம விட்ட குறை தொட்ட குறை அப்படிங்கிற மாதிரி அது நமக்கு இந்த ஜென்மத்தில் கிடைக்குது அப்படின்னு. ஏன்னா வந்து இந்த ஜென்மம் அப்படிங்கிறத போன ஜென்மம், அடுத்த ஜென்மம், இதெல்லாம் வந்து எனக்கு பொதுவாக நம்பிக்கை இல்லாததான் ஆக்சுவலாக. அதாவது ஜோதிட துறையில் வருவதற்கு முன்னாடி நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தை பார்க்கும்போது சில பேர் ரொம்ப குறைவான தகுதி தான் இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான ஒரு இது இருக்கும். உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில் ஒருத்தர் என்கிட்ட பேசினார். ஒரு ஒரு கர்நாடகத்தில் மிகப்பெரிய ஜோசியர். அவருக்கு கர்நாடகத்திலையும் எழுத படிக்க தெரியாது, தமிழும் எழுத படிக்க தெரியாது, இங்கிலீஷும் எழுத படிக்க தெரியாது, ஜோதிடமும் படிக்க தெரியாது. ஆனால் ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான், டிவிலாம் நல்லா வராரு. இதுதான் அதிர்ஷ்டம் சொல்கிறது. அதாவது நல்லா படிச்சுட்டு நல்லா பெரிய கஷ்டப்பட்டு இருக்கிறவனுக்கு ஒரு வேலை கிடைக்காம கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. உதாரணத்துக்கு அண்ணாமலை சார் ஐயா ஒரு ஜாதகம் போட்டிருப்பாரு. அந்த ஜாதகத்தில் கோயில் அர்ச்சகராக இருக்கக்கூடிய, அதாவது கோயில் அர்ச்சகராக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர், நல்ல எம்பி பிஇ படித்தவர், மிகப்பெரிய ரேங்க்லாம் வாங்கி மெரிட்லேயே அவருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிது. பெரிய லக்கு தான். ஆனால் திடீர்னு அந்த கை கட்டினது வாழ்க்கை கட்டாமல் போகும் போகிற மாதிரி மிக குறுகிய காலத்தில் ஒரு நாலஞ்சு வருஷத்துலேயே அவர் ஜாப் வந்து அவர் லஞ்ச ஒழிப்பு மூலமாக அவர் ஜாப் வந்து பறிக்கப்பட்டது. ரொம்ப நேர்மையானவரும் கூட, அவர் ரொம்ப நேர்மையானவங்க கூட, லஞ்சமே வாங்கக்கூடாதுன்றவர். இப்போ நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவரை ஆரம்பத்தில் அவங்க கூட இருக்கிறவங்களாம் ஏதோ சொல்லி ஏதோ பண்ணி மாட்டி விட்டாங்க. அதுதான் அப்படி சொல்கிறார். பட் அடிப்படையில் அவர் பொய் சொல் பொய் சொல்கிறாரான்னு கூட நான் கேட்க தோணும் எல்லாரும். பட் உண்மை அது. ஏன்னா அவர் அவர் அவருடைய கேஸ் வந்து ஜட்ஜி விசாரிக்கும் போது இது இது வரைக்கும் அவர் ஒன்றுமே சம்பாதிக்கல. அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து திருமணத்துக்கு எல்லாம் நாள்லாம் குறிச்சாச்சு, நிச்சயதார்த்தமும் வச்சாச்சு, டேட்டும் ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இது மாட்டினதில் நம்ம சாமி படத்தில் சாமி படம்னு ஒன்று வரும், விக்ரமுடைய படம் வரும், அந்த படத்தில் வர மாதிரி காமெடி. அதில் வந்து மீண்டும் அவர் ஜாயின் பண்ணுவார். ஆனால் இவரால் ஜாயின் பண்ண முடியல. ரொம்ப எளிமையான மனுஷர். இதுதான் துரதிருஷ்டம்ங்கிறது. இதெல்லாம் வந்து எட்டு பன்னெண்டுலாம் நிறைய ஒரு ஜாதகத்தில் லக்ன லக்ன பாவத்தில் எட்டு பன்னெண்டு, ஒன்பதாம் பாவத்தில் எட்டு பன்னெண்டு, இந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் எட்டு பன்னெண்டுலாம் கேது, அவர் அவர் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டு சப்ளாடு கேது, இதெல்லாம் வந்து இப்போ ஓடிட்டு இருக்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் வந்து நம்ம துரதிருஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த எட்டாம் பாவத்தை. அதாவது நாம செய்ய நாம செய்யாத தப்புக்கு பலன் அனு அனுபவித்தல், நம்ம பண்ணாத விஷயத்துக்கு நாம பலன் அனுபவித்தல். உதாரணத்துக்கு ஐந்தாவது வீடு எட்டு தொடர்பு கொள்ளும் போது ஒரு குழந்தை ஊனமாக பிறந்து அவங்கள அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரின்னு வச்சுங்களேன். குழந்தை ஊனமாக பிறந்து இவங்களுக்கு தப்பா, இவங்களா வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க அல்லது இவங்க அது மாதிரிலாம் இல்லை, இறைவனுடைய த தவறு. ஏன்னா ஒம்போதுக்கு பன்னெண்டுன்னும் போது இ- இயற்கையோட தோல்வி அல்லது இறைவனுடைய தோல்வி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால இது இயற்கை இறைவன்கிறதால நம்ம போன பிரிவுன்னு எடுத்துக்கிறோம். எது எதெல்லாம் நமக்கு தெரியாதோ அது கடவுள் மேலே நம்ம போட்டுறோம். ஏன்னா ஒன்பதாவது பாவங்கிறது ஆராய்ச்சின்னு சொல்லக்கூடியது. ஆராய்ச்சின்னா அதை வந்து தீர்மானம் பண்ண முடியாது, இப்படிதான் இருக்குன்னு சொல்ல முடியாது. அது அறிவியலுங்கிறது நாலாவது பாவம் சொல்றோம், ஒன்பதுக்கு எட்டாவது பாவம் சொல்றோம். அதனால நாம ஒன்பதாவது பாவங்கிறத சென்ற பிறவின்னு சொல்லிடுறோம். அது ஒன்பதாவது பாவம் நல்லா இருந்தா சென்ற பிறவி நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாம் பாவம் கெட்டு போனா சென்ற பிறவி, அது ஒன்பதாம் பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவத்தோட காரகத்தை இயற்கை நமக்கு அள்ளித்தரும், அல்லது அந்த பாவத்தோடைய காரகத்தை அனுபவிப்பதற்கு நல்ல சூழல்கள் வரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஐந்தாவது வீடுங்கிறது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஐந்தாவது வீடு நாம உருவாக்குறது குழந்தைகள் அப்படிங்கிறது. அதாவது இந்த பிறவியில நாம செய்யக்கூடிய நன்மை தீமைகள், அதாவது ஒரு ஒரு ஜாதகர் வந்து பாவம் செஞ்சவரா பாவத்தை அனுபவிக்க போறாரா புண்ணியத்தை அனுபவிக்க போறாரா அப்படிங்கிறத ஐந்தாவது பாவத்தை வச்சு கூட நம்ம டிசைட் பண்ணலாம். அது ஐந்தாவது பாவம் யார் யாருக்கெல்லாம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறதோ அவங்களுக்கு இந்த கர்மாவில் அவங்க இந்த விட்டு செல்லக்கூடிய, அதாவது புண்ணியத்தை தான் சரி பாவத்தை தான் செஞ்சுருக்காங்க இந்த கர்மாவில் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஐந்தாவது பாவங்கிறது சென்டிமெண்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் எடுத்துக்கலாம். ரெண்டாவது நம்முடைய கற்பனை திறன் இது மாதிரியும் எடுத்துக்கலாம். இது எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொள்ளும்போது இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஐந்தாவது வீடு. இது இது சரியில்லைனாவே ஒரு மனுஷனுக்கு குழந்தைகள் சரியில்லை அப்படின்னாவே லைஃப்பில் பிற்பகுதியில் ரொம்ப சோகமாயிடும். ஏன்னா குழந்தைகள் தான், குழந்தைகளை பேஸ் பண்ணி தான் ஒரு மனுஷனுடைய லைஃப் பிற்கால வாழ்க்கையே இருக்குது. அதனால தான் முதல் பகுதி என்பது அப்பாவை சார்ந்து இருக்கிற ஒன்பதாவது பாவம், ஐ ஒன்பது. ரெண்டாவது பகுதி லக்னம், நம்ம சுய சுயமாக நம்மளுடைய சம்பாத்தியம், சுய அறிவு, இதை வச்சு நம்ம வந்துடுறோம். அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே குழந்தையை சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா புண்ணியம் செஞ்சவங்க குழந்தைங்களாம் நல்லா ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு அப்பாவை நல்லா கவனிச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது. பாவம் செஞ்ச செஞ்சவங்க இதுவெல்லாம் நம்ம நிறைய யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப சாதாரணமாக இருப்பார் ஒரு ஸ்கூல் வாத்தியார், நல்லா பசங்களை எந்த சம்பாத்தியமும் இல்லை, பசங்களை நல்லா படிக்க வச்சுருப்பார், பசங்க நல்லா ஃபாரின்லேருந்து பணம் அமைச்சிட்டு இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பார். இன்னும் ஒருத்தர் ஒரு போலீஸ் துறையிலேயே ஏதோ துறையில லஞ்சம்லாம் நிறைய வாங்கி கஷ்டப்பட்டுருப்பார். அவங்க பசங்க வந்து வறுமையில் வாடிட்டு இருப்பாங்க, குடிகாரனாக இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அது நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அது யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இது ஐந்தாவது பாவங்கிறது நம்முடைய கர்ம, நம்ம வந்து அடுத்த ஜென்மம், அது அடுத்த பிறவி. இந்த பிறவிலேயே மூணு பகுதியாக இருக்குன்னு சொல்ல வரேன். இந்த பிறவியில் இந்த மனுஷனுடைய அந்த வாழ்க்கையிலேயே ஒன்பது என்பது நாம வளர்ந்த சூழல், ஓகேங்களா? அது நல்லா இருந்தாவே ஒரு ஒரு ஈஸியாக நம்ம டெவலப் ஆகிடும். நம்ம அப்பா வந்து நல்ல ஒரு திறமசாலியாக இருந்தாவே நாம் வந்து ஈஸியாக டெவலப் ஆகிடலாம், போராட்டமே இல்லாமல். அது ஒரு லக், அது ஒரு இது. குழந்தைகள் நல்லா இருந்தால் பிற்கால வாழ்க்கையில் நிம்மதியாக. ஏன்னா பிற்கால வாழ்க்கை குழந்தையை சார்ந்தது. ஒருத்தருக்கு வந்து நல்லா வசதியாக இருக்கார், எல்லாம் ஓகே தான். ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணு கல்யாணம் கொண்ட இடத்துல சரியில்லை, மாப்பிள்ளை ரொம்ப குடும்பப்படுத்துறாரு, வந்துருச்சு. அதுக்கு மாப்பிள்ளை தேடி இன்னொரு திருமணம் பண்ணுறாங்க, இன்னொரு திருமணமும் ஃபெயிலியராக போச்சு. எப்படி இருக்கும் தகப்பனாருக்கு? கொடுமையாக இருக்கு இல்லையா? அல்லது மகன் மருமகள் சரியில்லை, கல்யாணமே ஆகலை. இப்போ நிறைய பேர் நிறைய பேருக்கு இந்த திருமணம், இந்த நம்ம ஜோதிடம் படிக்கக்கூடிய நபர்களே நிறைய பேர் அவங்க பசங்களுக்கு திருமணம் பார்க்க பார்க்க வரன் பார்த்து பார்த்தே கடைசியில் ஜோசியராக மாறிட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அந்த ஐந்தாவது பாவங்கிறது நம்முடைய அடுத்த பிறவிங்கிறத நம்மளுடைய கட கடைசி கால வாழ்க்கைன்னு சொல்லலாம். ஒருவேளை கடைசி கால ஐந்தாவது பாவம் ஒருத்தருக்கு உண்மையாகவே கெட்டு போயிட்டு அவர் நிறைய பண்ணி கடைசி காலத்தில் நடக்கிற தசாபுத்திகள் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அவருக்கு பிரச்சனை வராது, அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்க போறாருன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா தசா புத்திகள் தான் நம்ம தசா புத்தி இருப்பு, கர்ப்ப தாயின் கர்ப்ப செல் நீக்கி தசா இருப்புன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா இந்த இந்த இறக்கும் போது ஒருத்தருக்கு என்ன தசா புத்தியில இறக்குறாரோ அடுத்து அடுத்த பிறவியில வந்து அவருக்கு அந்த தசா புத்தியில பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ஐதீகம். ராகு தசையில சுக்கிர புத்தியில குருவோட அந்தரத்துல ஒருத்தர் இறக்குறாருன்னா அடுத்து பிறக்கும் போது அவர் ராகு தசையில அதே சுக்கிர புத்தியில அதே அந்தரத்துல பிறப்பார். இந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது இந்த தசா புத்திகள் அப்படிங்கிறது அப்படியே கண்டினியூஸா போயிட்டு இருக்கக்கூடியது. அந்த நேரத்துக்கு என்ன விதியோ அந்த விதியோட போய் ஒட்டிக்கும். இதனால நாம வந்து இந்த ஒன்பதாவது பாவங்கிறது சென்ற பிறவி அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, இயற்கைன்னு சொல்லக்கூடியது, கடவுள் என்று சொல்லக்கூடியது, இதெல்லாம் நமக்கு முன்கூட்டியே இருக்கிறதால. ஐந்தாவது பாவம் குழந்தைன்னு சொல்றதால நாம உருவாக்குறது, அதாவது நம்ம நாம பண்ணக்கூடிய நிகழ்கால விஷயங்களுக்குண்டான பலன் ஐந்தாம் பாவம். நம்ம க நம்முடைய கடந்த கால விஷயங்களுக்குண்ட கடந்த கால விஷயங்கள் மூலமாக நாம் பெறக்கூடிய இன்ப துன்ப இன்ப துன்பங்கள் என்பது ஒன்பதாம் பாவம். Lagna_Bavam என்பது நிகழ்காலம். அப்போ மனுஷனுக்கு நிகழ்காலங்கிறது தான் நாம் தெரிஞ்சு அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப நாள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் எழுபது வயசு வரைக்கும் வாழறாருன்னா கிட்டத்தட்ட இருபது வயசுல இருந்தே எடுத்துக்கலாம். இருபது வயசுல இருந்து இல்லை இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு நாற்பது வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா Lagna_Bavam தான். ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் சின்ன வயசுல ஒரு இருபத்தஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் ஒரு இருபது ஒரு ஒரு பதினஞ்சு ஒரு பத்து வருஷம் எழுபத்தஞ்சு வயசு வாயிறக்கிறதுக்கு இந்த ஐந்தாவது பாவத்துடைய பங்களிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த வயசு அதிகமான அப்போ லக்ன பாவத்துடைய பங்களிப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால நாம் வந்து இந்த திரிகோணத்தில் நம்ம எல்லா விஷயத்திலும் ரொம்ப முக்கியமானது இந்த லக்ன பாவத்தான் சொல்கிறோம். லக்ன பாவம் என்பது அதுதான் அதிகமாக செயல்படக்கூடிய பாவம். ஒரு பாவம் கெட்டு போனால் லக்ன பாவத்தின் வழியாக அந்த பாவத்தை அதிகமாக இயக்கலாம் சொல்லுவோம். அதாவது நம்ம கொடு கொடுப்பனைன்னு பிரிக்கும் போது கூட திருமணம்னா ஏழாவது வீடு சுக்கிரன், அப்புறம் லக்னம், அப்புறம் ஒன்பதாவது பாவம் சொல்லுவோம். அது ஒன்பதாவது பாவத்துக்கு ஐந்து மார்க்கு, லக்னத்துக்கு பதினஞ்சு மார்க்குன்னு சொல்லுவோம். அப்போ என்னன்னா இந்த ஒன்பதாவது பாவம் என்பது நம்ம ப்ரீவியஸ் அப்படிங்கிறது அதனுடைய காரகத்தை நல்லா உத்து பார்த்தா தெரியும் சார். அதனால தான் நம்ம என்ன பண்றோம், சென்ற பிறவின்னு சொல்லிடுறோம் இதை. ஏன்னா நாம டிசைட் பண்ணலை. ஆனால் குழந்தை இந்த மாதிரி விஷயத்தை நாம் வளர்க்குறது, நாம் பண்ணுறதுலாம் அது நம்முடைய கையில் இருக்குது, நம்முடைய கண்காணிப்பு இதெல்லாம் வந்து நம்முடைய கையில் இருக்குது.